இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி வந்து வீக்கெண்ட் நாள். நேற்றுக்கு வந்து உண்மையாகவே சரியான வேலைன்னா சரியான வேலை. 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட நான் தூங்க போகும்போது மணி கிட்டத்தட்ட 2 மணி ஆகிட்டு. அவ்வளோ வேலை நேற்றுக்கு. இன்றைக்கி வந்து நான் இப்போ தான் வெளியே வாரேன், காருக்கு வாரேன். டைம் பார்த்தீங்கன்னா வந்து 5:45 ஆச்சு. உங்களுக்கு இதில் காமிக்க பாருங்க, புரியுதா? 5:45 ஆச்சு. ஓகே, நான் இப்போ ஃபஸ்ட்டு எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி இல்லை ரூமில் குடிக்கிறதுக்கு. தண்ணி வாங்க பிடிக்கலான்ட்டு எங்கள் பக்கத்தில் ஒரு வண்டி வரும், டெம்போயில் வந்து தண்ணி வரும். அதை வந்து நம்ம போய் கேனில் போய் பிடிச்சி வரலாம். காசு கொடுத்து கேனில் போய் பிடிச்சி வரணும், சரிங்களா? நம்ம இப்போ அதான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் நமக்கு வந்து வேலை கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, எல்லாம் கண்டிப்பாக வேலை இருக்கும், இல்லாமல் இருக்காது. நான் அதையும் வந்து இதோடு சேர்த்து கண்டினியூ பண்ணி ஒரு வீடியோ வரமாக எடுத்து போடலாம், ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஆரம்பிக்கலாமா வீடியோவை? வாங்க. ஓகே, நான் வந்து இப்போது தண்ணி பிடிக்க கிளம்பியாச்சு. குடிக்கிற ரூமில் தண்ணி சுத்தமாக இல்லை. நான் எப்போவுமே வந்து ஒரு 3 கேன் தண்ணி தான் பிடிப்பேன் எப்போவுமே. ஒரு கேன் வந்து 10 லிட்டரா 15 லிட்டரா, சாரி 15க்கு பாருங்கள், 25 லிட்டரு, 25 லிட்டரு ஒரு கேனு. நான் அதில் வந்து 3 கேன் எப்பவுமே பிடிச்சி வைப்பேன். இப்போ 3மே தீர்ந்து போச்சு. அதனால் வந்து இப்போ போய் வாங்க போகலாம். பக்கம் தான் கைஸ், ரொம்ப தூரம்லாம் கிடையாது. ஒரு நம்ம ஆல்ரெடி நம்ம எப்பவும் பார்ப்போம்ல, என் வீட்டு பக்கத்தில் ஒரு கேமரா சிக்னல் உண்டு. அதில் யூட்டனை போட்டு விட்டா போதும், வந்து தண்ணி வாங்கிடலாம். ஆனால் இதில் என்ன ஒரு டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு ரூமுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் வந்து தண்ணி கேனு இருக்கும், தண்ணி வண்டியே நிற்கும். ஆனால் நடந்து போக முடியாது, கார் எடுத்து தான் போகணும். நீங்களாம் வந்து யோசிப்பீங்க, தண்ணி கேன் பிடிக்கமாடா காரில் போவீங்க கேட்பீங்க. ஆனால் அதுதான் உண்மை. இங்கே வேறு வழி கிடையாது. இங்கே எங்கே போனாலுமே கார் எடுத்து தான் போகணும். ஓகே, தண்ணி கேன் வந்து அந்த டெம்போ வந்து எனக்கு வீட்டுக்கு ஆப்போசிட் தான் நிற்கும். ஆனால் வந்து நான் நேராக போய் வாங்க முடியாது டேரெக்டாக. ஏன்னா எல்லாம் ஒன்றே பார்த்தீங்களா. இதில் போய் நான் இனி நேராக போய் அந்த சிக்னல்லேருந்து யூட்டன் அடித்து அப்படியே திரும்பி வரணும். இதுதான் எங்களோட கதை. ஆனால் வந்து இங்கே வந்து என்ன பொருள் வாங்க போனாலும் கார் எடுத்து தான் கைஸ் போகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா வந்து இங்கே உள்ள இடங்கள் அப்படி இருக்கும். இப்போ நம்ம ஊராக இருந்தால் நம்ம வந்து தண்ணி கிண்ணி வாங்கணுங்களா நம்ம போய் நடந்து போய் வாங்கிட்டு வந்துடுவோம் இல்லையா? தண்ணி கேனாக கூட பைக் எடுத்து போயிடும். அது மாதிரி தான் இங்கே கார் எடுத்து போகணும். நம்ம ஊரில் பைக் மாதிரி கார், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து கேமரா சிக்னல் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா என் வீட்டு பக்கத்துலேயே இந்த கேமரா சிக்னல் உண்டு. நான் எங்கே வெளியே போனாலும் இதை கிராஸ் பண்ணி தான் போகணும். ஏன்னா எனக்கு வேறு வழி கிடையாது. பின் பக்கத்து வீட்டிலாம் போகலாம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் வந்து கொஞ்சம் மெயின் சிட்டி போனால் இந்த ஆளாக போய் தான் போக முடியும்.
இதுலேருந்து லெஃப்டில் போனால் தான் ஒரு பெரிய பில்டிங், ஒரு பெரிய நேஷ்னல் கார்டுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது. நம்ம இப்போ அங்கெல்லாம் போகிற போகிறது கிடையாது. நேற்றுக்கு உண்மையாகவே வந்து சரியான வேலை. எப்போ 12 மணிக்கு வந்து 12:45 கார் எடுத்தேன் மத்தியானம். ஒரு பொண்ணு கூப்பிட்டு போய் ஒரு 5 லொக்கேஷன் கூப்பிட்டு போய் என்ன அழைச்சி, ஐயோ. திரும்ப அந்த பொண்ணு வேலை முடிச்சதே வந்து 7:30 ஆகி போச்சு. நான் ரூமுக்கு வரும்போது சாப்பிடாம போனேன். 12:45 போயிட்டு திரும்ப வரும்போது 7:45 ஆகிட்டு நைட்டு. திரும்ப 8:45க்கு அடுத்த ஒரு பொண்ணு வெளியே போயிட்டு. அந்த பொண்ணை கூப்பிட்டு அந்த பொண்ணு 11 மணிக்கு வந்துன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் வந்து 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 பாருங்கள் 1 மணி 1:15 வந்துச்சு. நான் அது வரைக்கும் பார்க்கிங் போட்டு அப்படியே கடுப்பாகவே இருந்தேன். இப்படி தானே வேலை இருக்கும் இந்த ஹவுஸ் ஒய்ஃப் பொறுத்தவரை, இப்படி தான் வேலை இருக்கும். டைமிங் யாரும் கிடையாது. ஆனால் டெய்லியும் அப்படி இருக்குமா கேட்டால் டெய்லியும் கிடையாது, அப்படி இருக்காது. லைக் ஓகேங்களா, டெய்லி அப்படி வேலை இருக்காது. என்னைக்காச்சும் ஒரு நாள் நமக்கு வந்து மாட்டிக்கணும். அதை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஓகே, நான் இதில் வந்து யூட்டன் போட்டாச்சா? இங்கே இங்கேருந்து பக்கம் தான். யூட்டன் போட்டு வந்து ஒரு 100-200 மீட்டர் தான் அந்த கடை, இந்த வேன் பஸ்ஸி வண்டி நிற்கும். ஒரு டிம்போ நிற்கும், தண்ணி வண்டி மாதிரி. 25 லிட்டர் பார்த்தீங்கன்னா வந்து 2 ரியால் கொடுப்பேன். எத்தனை லிட்டருக்கு? 25 லிட்டருக்கு 2 ரியாலாக நம்ம ரூபாய்க்கு ஒரு 46, 47 ரூபா, 48 ரூபா அந்த ரேஞ்சு வரும் 25 லிட்டரு. நம்ம ஊரில் எவ்வளோன்னு தெரில. ஆனால் இங்கே தண்ணி வந்து ரூபா கொடுத்து தான் வாங்கணும். தண்ணி வண்டி எங்கே நிற்கி? அண்ணா நிற்கி. தண்ணி வண்டி இங்கே பார்த்தீங்களா? நினைக்கிறா மாஸ்டர் இப்படி தான் நிற்கிறேங்க தண்ணி வண்டி. ஓகே, நான் தண்ணி குடிச்சிட்டு நான் வந்து திரும்ப கண்டினியூ பண்ணுற வீடியோவை. அண்ணா பார்த்தீங்களா, இங்கே தான் எனக்கு ஏரியா இருக்குது. இந்த மஞ்சள் போட்டிருக்கா அங்கே தான் என் ஏரியா. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் தண்ணி இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து சுற்றி வரணும். அங்கேருந்தே சுற்றி இங்கே இந்த சிக்னல் போய் அப்படியே கறங்கி திரும்ப அப்படியே இங்கே வர வேண்டியது இருக்குது. இதுதான் இங்கே உள்ள சுச்சுவேஷன். இப்படி தான் இங்கே தண்ணி வாங்கணும். இந்த இருக்க வண்டி இதில் இருக்க தண்ணி, இதில் தான் தண்ணி இருக்கும். நேராக அதுலேருந்து பிடிப்பாங்க. இதில் ஓகே, இப்போ தனியாக நான் ரூம் போயிட்டுருக்கேன். பட் நான் வெளியே எடுத்த வீடியோ உங்களுக்கு கேட்சான்னு தெரில, ஏன்னா காற்று சவுண்டு தான் அதிகமாக இருந்திருக்கும், கியான் கியான் கியான்ட்டு. இன்னும் ஒரு 2 நாளில் என் ஃப்ரெண்டு வந்துடுவானுங்க, கேரளாக்காரனை. கேரளா கைஸ் வந்து ஒருத்தன் மேக்ஸிமம் வந்துருப்பான்னு நினைக்கிறேன், ஆளை தெரில வந்துட்டான் இல்லையான்னு. என்ன ஒருத்தன் நாளை கழிச்சு வருவான், 24ஆந்தேதி இங்கே வந்துடுவான். சண்டே தான் இங்கே டியூட்டி ஆரம்பிக்கும். பயங்கர டியூட்டி. ஏன்னா 2 மாதம் இங்கே லீவ் விடுவானுங்க ஸ்கூல் காலேஜ் வெக்கேஷன்னா. நமக்கு வந்து மே மாதம் கொடுப்பானுங்களா, அதே மாதிரி இங்கே வந்து ஜூலை ஆகஸ்ட் சரிங்களா, இந்த 2 மாதம் இங்கே பயங்கர லீவாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் எல்லா வேலையும் ஆரம்பிச்சிடும், எல்லோரும் பிஸியாக இருப்பாங்க. நான்லாம் அங்கே இங்கேன்னு கறந்து கறங்கிட்டு இருப்பேன். எனக்குலாம் அவ்வளோ டியூட்டி இருக்கும், வேலை இருக்கும். மணி கரெக்டாக 6 ஆச்சு. இதுதான் எனக்கு வந்து நைட் டியூட்டி இருக்கும், நைட் வேலை இருக்கும். எங்கேயாச்சும் வெளியே போவாங்க, கூப்பிட்டு போகணும் வரணும். இப்போதைக்கு எந்த வேலையும் இல்லை, யாரும் எதுவும் சொல்லவே இல்லை. நான் அதனால வந்து என் வேலையை ஃபஸ்ட்டு முடிச்சிட்டேன், தண்ணியாக வந்துட்டேன். இல்லைனா தண்ணி வண்டி வந்து கொஞ்சம் டைம் ஆகிட்டுனா வந்து போயிடும், 10 மணிலாம் போயிடும். டைம் இருக்குது, ஆனால் நான் அப்புறம் நமக்கு மடி கொடுக்கும், அதுக்காக தான். ஓகே, நான் வந்து தண்ணியெல்லாம் நான் வந்து என் ரூமுக்கிட்ட வந்தாச்சு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன் ரூம் பார்த்தோன்னே அந்த ப்ளூ அந்த எல்லோ போர்டு இங்கே பார்த்தீங்களா, இது பக்கம் தான். ஓகே, நான் என் ரூம் போயிட்டு தண்ணியெல்லாம் இறக்கி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம டியூட்டி போகும்போது வீடியோ கண்டினியூ பண்ணி போடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு பாருங்க, சரிங்களா? ஓகே, பாய். வெள்ளிக்கிழமை வந்து எனக்கு ஃபஸ்ட் டியூட்டி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. எங்கே போகிறான்னு பார்த்தீங்கன்னா வந்து என் மாமாவோட தங்கச்சி வீட்டுக்கு மாமா போகுது. இப்போ தான் மெசேஜ் பண்ணாங்க வெளியே வான்ட்டு. நான் வந்து காரில் தயாராக இருக்கேன். நம்ம வந்து சாயங்காலம் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி கேன் போய் பிடிக்க போனோம், அவ்வளோதான். வேறு அதுக்கப்புறம் வேலை எதுவுமே இல்லை. இப்போ வந்து டைம் வந்து 8:45 ஆச்சு. முதல் டியூட்டி இங்கே பக்கம்தான், ரொம்ப பக்கம்தான். போயிட்டு நம்ம வந்து வரும்போது நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்த நெக்ஸ்ட்டு ரூமுக்கு தான் வரேனா இல்லைங்க எங்கே போகிறேன் என்ன யாதுன்னு பார்க்கலாம். இப்போதைக்கு வெளியே எங்கேயும் போகிறாரு எதுவுமே சொல்லவே இல்லை, இங்கே மட்டும் தான் போகணுன்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளிக்கிழமை எனக்கு ஃபஸ்ட் டியூட்டி தான், முதல் டியூட்டி எனக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. நான் வந்து கொஞ்சம் முன்னாடி போன இடம் வந்து பார்த்திங்கன்னா வந்து தண்ணி தான் வாங்க போனேன். அது என்னோட வேலை. எனக்கு வேலைன்னு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. டைம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக 8:48 ஆச்சு, 8:50 9 மணி வைங்களா. இன்னைக்கு தான் இப்போ தான் எனக்கு வேலை ஆரம்பிச்சிருக்கு வெள்ளிக்கிழமை. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 6 மணி இந்த டைமில் ஆரம்பிச்சிடும். மாமா வந்து வெளியே போக ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகி தான் போயிருக்கு. ஓகே, நான் இனி வந்து ரிட்டன் அவங்கள கூட வர்றது ஒரு 1:30 இந்த மாதிரியான டைமாக தான் இருக்கும், சரிங்களா? ஆனால் நேற்று பயங்கர வேலை, இன்றைக்கி அப்படி எதுவுமே இல்லை. இன்றைக்கி இந்த ஒரு வேலை. அடுத்து நான் இப்போ ரூம் தான் போயிட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு வெளியே எங்கேயும் போவாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா மாமா சொல்லிச்சு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு எங்கேயும் போகாத, நேராக ரூமுக்கு போ அப்படின்னுச்சு. அப்படி சொன்னாலே அப்போ அவங்க பொண்ணுங்க எங்கேயாச்சும் வெளியே போகாம இருக்கும்.
ஓகே, நம்ம எதுனாலும் பார்க்கலாம், ஒன்றும் இல்லை. நமக்கு வேலை இருந்தால் தான் நமக்கு நேரம் போகும். ரூம்லேயே இருந்தால் போர் தான் அடிக்கும். இந்த மாதிரி எங்கேயாச்சும் வெளியே போனால் தான் நமக்கு கொஞ்சம் நேரம் போகும். இல்லைன்னா ரூம்லேயே இருந்தால் ரொம்ப போர் அடிக்கும். சத்தியமாக வந்து கடுப்பாக இருக்கும். ஏன்னா ரூமில் ஆள் இருக்காதா, மொபைல்லே பார்த்து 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 போர் தான் அடிக்கும். ஓகே, இப்போ நான் வந்து மாமா இறக்கி விட்டாச்சு. எங்கே போட்டேன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட அக்கா தங்கச்சி வீடு, சரிங்களா? அது ரொம்ப பக்கம்தான். என் வீட்டிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ள தான் ரேஞ்ச் இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் நினைப்பீங்க 1 கிலோமீட்டர் வந்து நடந்து போக மாட்டாங்களா அப்படின்னு. ஆனால் அந்த கதையே கிடையாது. இங்கே வந்து 100 மீட்டராக இருந்தாலும் அவங்க வந்து கார் எடுத்து தான் போவாங்க, காரை தான் கூப்பிட்டு போனவங்கள. ஏன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் அப்படி தான், சரிங்களா? ஏன்னா வாழ்வாதாரம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா இங்கே கிளைமேட்டு இங்கே இடம் அப்படி தான் இருக்கும். நடந்து போகிற மாதிரி இருக்கும், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் வந்து மதியம் டைமில் வந்து நடந்து போக முடியாது, ஏன்னா பயங்கர வெயில் அடிக்கும். அதுக்காக கார் எடுத்து தான் போவாங்க, சரிங்களா? அதனால் வந்து பக்கத்தில் தான் இருக்குது, நடந்து போக மாட்டாங்களா? இல்லைன்னா நீங்கள் வந்து கேள்வி வச்சிங்களா, அதுக்கு தான் ஆன்சர். நடந்து போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட வாழ்வாதாரம் அப்படி தான். அவங்க வந்து சொகுசாக இருந்து பழகி வச்சு நல்லா இருந்து அப்படி தான் வாழ்வாங்க. சரி, ஓகே, அதெல்லாம் விடுங்க. இப்போ நம்ம வந்து ரூம் போயிட்டுருக்கோம். சைடில் பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக நல்லா ரியாதில் வந்து ஃபுல்லாக வேலை நடந்துகிட்ருக்கு, ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் நடந்துகிட்ருக்கு. அதில் வந்து நிறைய ஆள் எடுத்துருக்காங்க. எல்லாரும் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி கண்டிப்பாக வேலைக்கு வாங்க. இதெல்லாம் வந்து என்னன்னு தெரியல, பிறகு மணலாக கூப்பிட்டு இருக்கான். ஏதோ பார்க்கா இல்லை ஏதோ மாலா என்ன வரப்போன்னு எனக்கே தெரில ஆக்சுவலாக. ஓகே, அதை விடுங்க. இது வந்து எப்பவும் போல் என் வீட்டு சிக்னல் தான், கேமரா சிக்னல். இந்த சிக்னல் தாண்டி தான் எங்கேயும் போகணும், எங்கேயும் வரணும். எனக்கு எங்கே சுற்றி எங்கே வந்தாலும் நான் இந்த தான் வரணும். அது வேற ஒரு பெரிய பிரச்சனை. பார்த்தான் ஓப்பன் ஆகிட்டு நல்ல வேலை. ஏன் ஓப்பன் ஆகியும் வந்து போக மாட்டேங்கானுங்க. ஓகே, கேமரா சிக்னல் வந்து கிராஸ் பண்ணியாச்சு. அடுத்து கண்டிப்பாக வேலை இருக்கும், எங்கே போகிறேன்னு தெரில. இங்கே எப்படியும் வந்து ஏதாவது மாலு இல்லைனா வந்து இந்த மாதிரி தான் எங்கேயோ போவாங்க, பார்க்கலாம். ஏன்னா நெக்ஸ்ட் எங்கேயாச்சும் போனாங்கன்னா அந்த வீடியோ எடுத்து நம்ம இது கூட கண்டினியூ பண்ணி அப்படி நம்ம போடலாம். இப்போ சொல்கிறேன், வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி பாருங்கள். முக்கியமாக இந்த வீடியோ வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து Driver வேலைக்கு வரவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் வந்து முக்கியமாக வந்து வீட்டு டிரைவருக்கு வரவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன ஒரு 2 நாள் தான் இருக்குது. சண்டே வந்து எனக்கு எப்போ போல் வேலை ஆரம்பிச்சிடும். அப்போ தான் என்னோட ஃபுல் டியூட்டி என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியும். நான் அதே உங்களுக்கு கண்டிப்பாக நான் மிஸ் பண்ணாமல் எல்லா டியூட்டிலாம் எங்கெல்லாம் போகிறேன் எங்கெல்லாம் வரேன் எல்லாரும் பக்காவாக பார்க்குறேன் சேனலில். வீடியோ வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, வெயிட் பண்ணுங்கள். இப்போதைக்கு வெயிட் பண்ணுங்கள். பாய். கடைசியாக என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு வேலையுமே இல்லை. என் மாமாவை கொண்டு வெளியே விட்டேன். அதுக்கப்புறம் வந்து இது வரைக்கும் வேலை ஒன்றும் இல்லை. நான் வேலை இருக்கும்னு நினச்சேன் கண்டிப்பாக. ஆனால் வந்து ஒரு தகவல் எதுவும் எனக்கும் இல்லை. மணி 10:30 ஆயிடுச்சு. மேக்ஸிமம் என்ன ஒரு 1 ஹவர் நம்ம வந்து அப்படியே பார்க்கலாம் வேலை இருக்குமா இல்லையான்னு. ஏன்னா அந்த 1 ஹவருக்குள்ளே தான் ஒரு 11 மணி இல்லை 11:30 இந்த டைமுக்குள்ளே தான் வந்து பொண்ணுங்க வெளியே போனால் போகும். அதுக்கு மேலே ஆகிட்டுனா யாருமே போக மாட்டாங்க. அப்போ நம்ம வந்து என்ன செய்யலாம், கடைசியாக வந்து மாமா மட்டும் போய் கூட போகிறதுக்கு தயாராக இருக்கலாம். அது வந்து ஒரு 1:30 அந்த ரேஞ்சில் மாமா வரோம். அதுக்கு மட்டும் வந்து வெயிட் பண்ணி போய் கூப்பிட்டா நம்ம வேலை முடிஞ்சிடும். இங்கே வேலை பார்த்து வேலை பார்த்து எனக்கு பழகுனதுனால இந்த வெள்ளிக்கிழமை நைட்டு வேலை நைட்டு இந்த டைம்லாம் வந்து எனக்கு தெரியும் டியூட்டி எவ்வளோ நேரம் இருக்கும், எப்படி இருக்கும், என்ன ஏதுன்ட்டு. அந்த ஒரு இது தான் நான் சொன்னேன், இந்த மாதிரி மணி 10:30 ஆச்சா, இன்னும் ஒரு நல்லா போனால் 11:30 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு உள்ளாடி பொண்ணுங்க வெளியே போச்சுன்னா உண்டு, அதுக்கு மேலே பொண்ணுங்க மேக்ஸிமம் வெளியே போகாது. அப்படி போனாலுமே பக்கத்தில் தான் போகும், எங்கேயும் லாங் எங்கேயுமே போகாது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானாக வேலை இருக்குன்னு நினச்சேன், ஆனால் இல்லை. ஓகே, அது ஒரு வகையில் நல்ல விஷயந்தான். ஆனால் இனி வந்து மாமா கூட தான் வேலை. ஒரு 1 மணி 1:30 போல் எப்படியோ 1:30 ஆகும். 1:30 ஆகும். சில டைமு அவங்கள போய் கூட அந்த பொண்ணை போய் கூப்பிட்டு வந்துடும். எதுவுமே தெரியாது. நான் ஒரு 2 மணி வரைக்கும் முழிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் யாரும் அணக்கம் இல்லைன்னா நான் பாட்டுக்கு படுத்து உறங்கிடுவேன். ஆனால் அந்த 2 மணி வரைக்கும் நேரம் போக்கணும், அதுதான் இங்கே பிரச்சனையே. இன்றைக்கி வேறு வெள்ளிக்கிழமை வந்தீங்களா, வண்டி பாருங்க, அதிக வண்டி இல்லை பாருங்க இந்த ஏரியாக்குள்ளே. ஏன்னா எல்லாவனும் வந்து என்ன சொல்ல, இப்போ எல்லாம் எங்கே அங்கங்கேயா போயிருக்கும். இப்போ எல்லா வண்டி எல்லா பையன்மாரும் ஃபேமிலி ஆட்கள் எல்லாருமே வந்து கார்லாம் எடுத்துகிட்டு ஃபேமிலியை கூட்டிட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு ஏதாச்சும் மாலு, ஷாப்பிங் மாலு அப்படி அங்கே இங்கேன்னு எங்கேயாவது வந்து எல்லாம் சுத்த போயிருக்கோம். எல்லோரும் பிஸியாக இருப்பாங்க இப்போ. ஓகே, நான் வந்து கடைக்கு போண்டிருக்கு, ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி குடிச்சிட்டு எடுத்துகிட்டு நான் அப்படியே என் ரூம் பக்கம் போகிறேன் கைஸ். ஓகேங்களா? இதுக்கு மேலே வீடியோ இருந்துச்சு, வேலை இருந்துச்சுன்னா வீடியோ எடுத்து போடலாம். அப்படி வேலை இல்லைன்னா இந்த விளாகே முடிக்கலாம். எல்லாருக்கும் பாய், சேஃபாக இருங்க, குட் நைட்.